அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் இப்போ வந்து நாவல் பழம், நாவல் கொட்டை, நாவல் இலை இதை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நிறைய நாள் முன்பு நிகழ்ச்சியில் பேசியிருக்கோம், இருந்தாலும் நினைவு கூறுறோம். இப்போ ஜென்ரலாக நாவல் பழம் இருக்குது. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அந்த தோல் சதை பகுதி சாப்பிட்றோம். சிலர் விஷயம் தெரிஞ்சவங்க அந்த சீடை கழுவி காய வச்சு பவுடராக்கி சாப்பிட்றாங்க. ஆனால் அநேகம் பேர் வெறும் பழம் அந்த ஸ்கின்னை சாப்பிட்டு போட்டுறாங்க. அதனால அந்த விதையிலும் மருத்துவ குணம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நினைவு கூறுறேன். அதே போல் அந்த நாவல் மரம், அந்த பழம், கொட்டை, இலை, அந்த மரப்பட்டை எல்லாமே மருத்துவ ரீதியாக மருந்தாக பயன்படுகிறது. தமிழ் மருத்துவத்தில் இதெல்லாம் மருந்தாக, அதாவது உணவே மருந்தாக பயன்படுகிறது. அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள், பழமாக இருக்கலாம், காயாக இருக்கலாம், கீரையாக இருக்கலாம், உணவு தான். ஆனால் அது நமக்கு மருந்தாக வேலை செய்கிறது. எப்படி? இப்போ உதாரணத்துக்கு நம்ம கசப்பு துவர்ப்பு சாப்பிட்றதில்ல, அந்த உணவே கசப்பு. இப்போ வெந்தயம் உதாரணத்துக்கு, வெந்தயம் எப்படி இருக்குது? கசப்பாகவும் இருக்குது, துவர்ப்பாகவும் இருக்குது, ரெண்டு கலந்தது. புரியுதுங்களா? அதை நம்ம சாப்பிட மறந்துடுறோம். அந்த மறந்த உணவே நமக்கு மருந்தாக பயன்படுகிறது. உங்களுக்கே தெரியும் வெந்தயம் எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு. அது போல இந்த நாவல் பழம் நமக்கு பயன்படுகிறது. எப்படி அப்படின்னா, இது துவர்ப்பு சுவை, நார்ச்சத்து மிகுதி, விட்டமின் சி இருக்கு. இதனால என்னென்ன பலன் அப்படின்னு பார்த்தோன்னா, டயபெட்டிக் பேஷண்ட்க்கு ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தோன்னா, நமக்கு இன்னைக்கு நிறைய பேருக்கு வாயில் துர்நாற்றம். அப்போது இந்த பழத்தை சாப்பிடலாம், இந்த கொட்டையும் நம்ம தூள் பண்ணி கஷாயம் வச்சு சாப்பிடலாம். இந்த இலைகளை கூட நம்ம டீ போ மாதிரி போட்டு, இப்போ லெமன் டீ, க்ரீன் டீலாம் போடுறது இல்லையா, அது போல் இந்த நாவல் இலையை டீ மாதிரி போட்டு சாப்பிடலாம். அப்போது உடம்புல வயிற்றுல அல்சர் குணமாகும். அந்த பல் ஈறுகளில் உள்ள புண்கள், சிலருக்கு ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படும். ப்ரஷ் பண்ணால் நீங்கள் விளம்பரம் கூட பார்ப்பீங்க, இப்படி ஆப்பிள் அந்த குழந்தை கடிக்கும், கடித்தா அந்த ஆப்பிளில் பிளட்டு தெரியும். அப்போ பல் ஈறுகளில் இரத்த கசிவு, அதற்கும் சிறந்த உணவே மருந்தாக இந்த நாவல் பழம் பயன்படுகிறது.
புரியுதுங்களா? ஏன்னா இப்போல்லாம் சீசன், சாப்பிடலாம். கிடைக்கும்போது எப்போ கிடைச்சாலும் நீங்கள் டெய்லி ஒரு இருபது பழம் இருபத்தஞ்சி பழம் சாப்பிடலாம். சுகரை கண்ட்ரோல் பண்ணும், அல்சர் குணமாகும், உடம்பு சூட்டை தணிக்கும், நீர் சுருக்கு, நீர்க்கடுப்பு, உடல் உஷ்ணம், கண் எரிச்சல், பாடி ஹீட் இதெல்லாம் குறைக்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. ஜென்ரலாக பெண்களுக்கு வெள்ளைப்படுதல், அதற்கு இந்த பழத்தை சாப்பிடலாம். பெண்களுக்கு அதிக இரத்தப்போக்கு, ஓவர் ப்ளீட் ஆகுது, அதற்கும் இந்த பழம் பழக்கட்டையும் சாப்பிடலாம். ஒரே பழம்தான் எத்தனை நோய்களுக்கு இந்த உணவான ஒரு நாவல் பழம் மருந்தாக வேலை செய்கிறது. அது அந்தந்த சீசனில் அதுக்கு தான் கிடைக்கக்கூடிய பழங்களை நம்ம சாப்பிடணும்னு சொல்கிறோம். வாட்டர்மிலான் கிடைக்கும்போது வாட்டர்மிலான், மஸ்க் மிலான் கிடைக்கும்போது மஸ்க் மிலான், கொய்யா கிடைக்கும்போது கொய்யா, நாவல் கிடைக்கும்போது நாவல், நுங்கு கிடைக்கும்போது நுங்கு, மாம்பழம் கிடைக்கும்போது மாம்பழம். இதெல்லாம் அந்தந்த சீசன்ல கிடைக்கக்கூடிய உணவுகளை தவறாமல் நம்ம சாப்பிட வேண்டும். அந்த வகையில் நாவல். இது மாத்திரம் இல்லை, இந்த நாவலில் வந்து நார்ச்சத்து ஃபைபர் நிறைய இருக்குது. இந்த ஃபைபரானது உங்களுக்கு சுகரையும் கண்ட்ரோல் பண்ணுது, கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோல் பண்ணுது, நல்ல செரிமானம் ஆகும். இது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு வயிற்றுல நன்மை செய்யும் பாக்டீரியாக்களை உருவாக்கக்கூடிய தன்மை இந்த நாவல் பழத்தில் இருக்கு. ப்ரோபயோட்டிக் வேலை செய்யுது. அப்போது இதையே நம்ம சாப்பிடக்கூடாது, சாப்பிடலாம். யாரோ சிலருக்கு எனக்கு கோல்டு பண்ணணும்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, நாவல் பழத்தை வாங்கிட்டு நல்லா கழுவிட்டுங்க, ஒரு பாக்ஸில் போட்டுங்க, டிஃபன் பாக்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக சால்ட் போட்டுருங்க, கொஞ்சம் பெப்பர் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா அதை ஷேக் பண்ணுங்க, குலுக்குங்க. அப்புறம் திறந்து பாருங்க, கனிஞ்சி அந்த பழம் முழுசாக இருக்கிறது கனிஞ்சி காணப்படும். அப்படியே எடுத்து நல்லா சாப்பிடலாம். டேஸ்டாகவும் இருக்கும், அதே சமயம் கோல்டு பண்ணாது, ஹெல்த்துக்கு உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது. அதனால இந்த மாதிரி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அந்த நாவல் விதைகளை கொட்டைகளை கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து டயபெட்டிக் இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கா, அல்சர் இருக்கா, பல்லீர்களில் பிரச்சனைகளா, வெள்ளைப்படுதலா, அதிக ரத்தப்போக்கா, பாடி ஹீட்டா, அந்த சமயத்தில் இதை நீங்கள் சும்மா ரெண்டு ரெண்டு தட்டி தூள் பண்ணி டீ மாதிரி போட்டு இல்லை கஷாயம் மாதிரி செய்து சாப்பிடலாம். அப்புறம் இது ஜீரண நல்ல செரிமானம் ஆகக்கூடிய தன்மை சிறப்பாக செயல்படும். ஜீரண மண்டலம் நமக்கு சிறப்பாக செயல்பட நமக்கு நாவல் பழம் சிறந்த ஒரு உணவுப் பொருள். அதே போல் இந்த பழத்தில் விட்டமின் சி இருக்கிறதுனால நம்ம இதை தினந்தோறும் சீசனில் கிடைக்கும்போது சாப்பிடும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். Immune booster.
புரியுதுங்களா? இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதனால வாழ்க்கையில் இந்த பழங்கள் கிடைக்கும்போது கண்டிப்பாக இதை நம்ம சாப்பிடலாம். அதே போல தான் வெந்தயம். வெந்தயம் வந்து நீங்கள் ஒரு நூறு கிராம் எடுத்து அதில் ரெண்டே ரெண்டு ட்ராப் நெய் போட்டு நல்லா படபடன்னு பொரியும் அந்த அளவுக்கு வறுத்துருங்க. அப்புறம் ஆற வச்சுட்டு ரவை பக்குவத்துக்கு பவுடர் செஞ்சு வச்சுருங்க. டெய்லி ஒரு அரை ஸ்பூன் நோயின் தன்மைக்கேற்ப. இப்போ பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அல்சர் இருக்குன்னா ரெண்டு நேரம் கூட அரை அரை ஸ்பூன் சாப்பிடலாம். இல்லை கொஞ்சம் பாதி தான் பிரச்சனை இருக்குது, பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லைன்னா ஆஃப் ஸ்பூன் டெய்லி அந்த பொடி ப்ளஸ் மோர், நல்லா நீர்க்க மோர் வச்சுக்கிட்டு உப்பெல்லாம் போட வேண்டாம், தனியாட்ட மோர், அதில் வெந்தயம் கலந்து குடிச்சிக்கலாம். அதனோட பயன்களும் இது போல தான். அல்சருக்கு நல்லது, டயபெட்டிக் கண்ட்ரோல் பண்ணும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ளும். புரியுதுங்களா? ஏகப்பட்ட விஷயங்கள் ஒரு புக்கே எழுதலாம். வெந்த ப்ளஸ் அயன், வெந்தயம் அயன் மிகுதி, ஃபைபர் மிகுதி, பிபி கண்ட்ரோல் பண்ணும், சுகர் கண்ட்ரோல் பண்ணும், அல்சர் சரியாக்கும், வெள்ளைப்படுதல், அதிக ரத்தப்போக்கு எல்லாத்துக்கும் டோட்டல் பாடிக்கே நல்லதுங்க வெந்தயம். அதனால் இது போன்ற விஷயங்களை தெரிஞ்சு வீட்டில் சின்ன குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டு பயனடைங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.